ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம், மீசோவில் வந்து 4 செடி வாங்கியிருந்தேன். 189 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதை பேக்கிங் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெருசாக 4 செடியும் வச்சு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அது தோரம் போட்டிருக்காங்க. அதில் வந்து செடிக்கு இருக்குது. உள்ளே நல்லா பாலிதீன் பை வச்சு முடிக்காங்க. நல்லா வந்து பார்த்தா மண்ணுக்குள்ளே வச்சு சூப்பராக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. வாடவே இல்லை, அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செடியை வந்து பார்த்தீங்கன்னா களிமண் கூட வந்து நல்லா இறுகி வச்சு அதில் வந்து இறுகி நல்லா டைட்டாக வச்சு அதை சுற்றி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. 4 செடி வந்து வாங்கியிருந்தேன். குரோட்டன்ஸு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே வைக்கிறது தான். அந்த பெட்ரூம்குள்ளே வந்து செடியை வைக்கிறதுக்காக தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். பெட்ரூம்குள்ளே இந்த செடியை வந்து வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பரான பேக்கிங் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கவே. இந்த பிரமாந்து. ஆனால் இந்த கட் பண்ணுறதுக்குள்ள இந்த அட்டை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். கட் பண்ணவே முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக உள்ளுக்குள்ளே ஒவ்வொன்றும் அப்படி வந்து வச்சுருந்தாங்க ஸ்ட்ராங்காக. ஒரு வழியாக வந்து எடுத்து அதை பிரித்து 4 செடி வந்து இருந்து 4 செடி 150. இங்கே வந்து பார்த்தா வெளியில் ஒரு செடியே வந்து 100 ரூபா சொல்லுவாங்க. அப்போ நான் 100 ரூபான்னா 4 செடி 400 ரூபாய்க்கு வாங்கணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடியே நான் வாங்கியிருக்கேன், அப்படி தான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த செடி வந்து வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக பேக் இருந்து நல்லா இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தநாளுக்கு கிஃப்டாக வந்து கொடுத்தாங்க. இது குபேரனுடைய செடி அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் மீசோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 செடி வந்து வாங்கியிருக்கேன். மொத்தம் 4 செடி கொடுத்தாங்க. இப்போ பின்னால் ஒன்று இது வந்து 6 மாதமாக இருக்குது, வாடவே இல்லை. இந்த செடி இதுவும் வந்து ஒன்று தான். வீட்டில் வந்து இந்த மாதிரி பெட்ரூமில் வைக்கும்போது நல்ல சுவாசிக்க ஒரு சுத்தமான ஒரு காற்று இருக்கும். ஆனால் அப்பப்போ தண்ணியை ஊற்றணும், அதை நிறைய பராமரிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு கொசு வந்து அடைஞ்சிடும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியை ஊற்றிக்கிட்டு அதை வந்து ஃபேன் போட்டு காய வச்சு செடியை வந்து வாட வாட புதுசாக மாற்றி வேலைகள்லாம் இருந்தால் தான் கொசு வராமல் இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப பத்திரமா அந்த இந்த செடியை பார்த்தா தான் வாட வாட வந்து வாடின இலைகள்லாம் வந்து உடனே நீங்கள் வந்து போட்டுறணும். இல்லைன்னா நெகட்டிவ் வந்துடும். வாடினெல்லாம் தூர போட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை மாதிரி வச்சா ரூம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுவாசிக்க ஒரு சுத்தமான ஒரு காற்று கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். உண்மையிலே வந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. எவ்வளோ பெரிய இலைகள்லாம் பெருசு பெருசாக இருப்பாங்க. பச்சை கலரில் வாடவே இல்லை. நான் கூட வந்து ஆன்லைனில் வாங்குகிறோமே வாடி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் சுத்தமாக வாடலை. பெரிய பெரிய இலைகளோட ஒரு செடி வந்து கிடச்சி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டியில் கொடுத்தாங்க. இப்போ ஒன்று இருந்தது. அப்போ இன்னொன்று ரெண்டும் இப்போ வச்சுட்டேன். இன்னொரு செடி ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே வச்சுருக்கு பாருங்கள். அதில் 2 செடியை வந்து வச்சுட்டேன். ஏற்கனவே வச்சுருந்த குரோட்டன்ஸ் தான் 3, இன்னும் ஒன்று தான் இருக்குது. அது தொட்டி இல்லை, பின்னால் வச்சுருக்கேன். தொட்டி வாங்கி தான் வந்து வைக்கணும். வேற ஒரு இதில் இப்போதைக்கு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், தயவுசெய்து பாருங்கள்.